ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ சமீபமாக பார்த்திங்கன்னா நடிகை மோகினி, பழைய நடிகை மோகினி வந்து அவங்க பிராமண குடும்பத்தில் பிறந்து கிறிஸ்தவராக மாறி இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு அது ரொம்ப பெருமை. கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து பிராமின்லேருந்து மாறி மாறிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெருமை. அப்படின்னாலே என்ன அர்த்தம்? பிராமணர்களை உயர்ந்தவர்களாக அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே. இப்போ இவங்க ஏன் மதம் மாறினாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இவங்களுக்கு நிறைய இந்த பில்லி, ஏவல், சூனியம் இந்த மாதிரி பிரச்சனையில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப சொல்ல முடியாத பிரச்சனையெல்லாம் வரும்போது கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு நாள் கனவுல இயேசு வந்தாராம். நான் கடவுளே காப்பாற்றுன்னு தானே சொன்னேன், ஏன் வேறு மதத்து கடவுள் என் க என் கனவுல வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏவிஎம் ராஜன் கூட இதே மாதிரி ஒரு விஷயம் தான் சொல்லியிருப்பார். தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணும்போது ஏதோ ஒன்று நடக்கும்போது அந்த இயேசுவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒன்று நடந்ததாக சொன்னாங்க. எனக்கு அது ஞாபகம் இல்லை, பட் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ இது எப்படி நடக்குது? அவர் பார்த்திங்கன்னா தீவிர முருக பக்தராக நடிச்சிருப்பார் நிறைய படங்களில். அப்படி இருக்கும்போது எப்படி மாறினார்? ஸோ நிறைய பேர் வந்து அவர் காசுக்காக மாறி இருப்பாங்க அப்படின்னு ஜென்ரலாக கிறிஸ்தவ மதத்துக்கு போனாலே அது காசுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் கொஞ்சம் உண்மையும் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இப்போ இதில் பேசுகிறவங்க எல்லோருமே வந்து உண்மையிலே கிறிஸ்டினான்றதே நமக்கு தெரியாது. அவங்க இந்துவாகவே வாழ்வாங்க, ஆனால் ஸ்பீச் மட்டும் வீடியோலாம் கூட பண்ணுவாங்க, நான் ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிப்பாங்க, ஆனால் உண்மையிலே அவங்க கிறிஸ்டினாவே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நம்மளால் கன்ஃபார்மாக அதை சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி நடக்குமா மோகினி அவர்கள் சொல்கிற மாதிரி அப்படின்னா ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு சகோதரி, முஸ்லீம் சகோதரி, அவங்க அவங்க வந்து ஒரு தர்காவுக்கு போகிறாங்க. ஸோ தர்காவில் போய் உட்காந்துட்டு அப்படி கண்ணை மூடுனா பழனி மலையில் இருக்கிற முருகன் கோவணத்தோடு இருப்பார் இல்லையா, அது செம்ம ஹைட்டாக அவங்க கண்ணு முன்னாடி வராங்களாம். உங்களுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சான். ஆனால் அப்புறம் கண்ணு மூடி பார்த்தா அந்த அலங்காரத்தோட அதே பழனிமலை முருகன் ராஜ அலங்காரத்தில் வருவார் இல்லையா, அப்படி வருது. உங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நம்ம முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்துட்டு இதெல்லாம் நமக்கு வருது அப்படின்னு பயந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஞானத்தை எடுத்து பிரம்மகுமாரியாக அவங்க ஆகிட்டாங்க. இது எப்படி சாத்தியம்? அவங்க அதுக்கு முன்னாடி இந்து கோயிலுக்கெல்லாம் போகல, இந்து மதத்து எந்த விதமான பற்று எதுவுமே கிடையாது. இப்போ எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்னா, நம்ம எல்லாருமே உடம்பை மட்டும் பார்க்குறோம், உடம்போடைய மதத்தை மட்டுமே பார்க்குறோம் இல்லையா? அந்த மோகினி, நடிகை மோகினி அவர்களுடைய அந்த உடல் வேணும்னா ஐயர் குடும்பத்தில் தோன்றி இருக்கலாம். அந்த ஆத்மா கிறிஸ்தவ ஆத்மாவாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து தான் வரும், வெளிநாட்டிலேருந்து தானே அங்கே எல்லா நாடுமே பிடிக்க வராங்க. ஸோ அப்போ கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் இங்கே அவங்களோட தொடர்பு வரும் இல்லையா? ஸோ அப்படி நெருங்கிய தொடர்பு இருக்கும் பொழுது அவங்க மதம் மாறி பிறப்பாங்க. அல்லது ஒரு ஒரு கிறிஸ்தவ ஒரு ஒரு அரசாங்க ஒரு அதிகாரி, வெள்ளைக்கார அதிகாரி ஒரு இந்து பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறான்னு வச்சுக்கலாம். அப்போ அது நெருங்கிய தொடர்பாகுது மற்றதோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ அப்போ அந்த அது அப்படியே ரெண்டு மூணு ஜென்ரேஷன் கூட தொடரலாம். ஆனால் இப்போ கலியுகம் அழியிற நிலைமையில் இருக்கிறோம். அதாவது நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் கடைசி நூறு வருடத்தில் இருக்கிறோம். இது எப்படி எனக்கு தெரியும்னா, இது கடவுள் கொடுக்குற ஞானம் இல்லையா? மத ஸ்தாபகர்கள் உருவாக்கிய மத புஸ்தகம் கிடையாது. கடவுளே கடைசி நூறு வருடம், உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வரார். அவர் வந்தே தொண்ணூறு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் சில வருடம் தான் உலகமே இருக்குது. ஸோ அப்போ எல்லாருமே அவங்கவுங்க மதத்துக்கு போயிடுவாங்க. தாய் மதத்துக்கு திரும்புறதுன்னுவாங்கல்ல. ஸோ அவங்கவுங்களுக்கு எது தாய் மதமோ அந்த மதம் பிடிச்சி இழுக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா எல்லோரும் இப்போ மேலே ரிட்டர்ன் போய் ஆகணும். அப்போ எந்த மதத்தில் நீங்கள் பல ஜென்மமாக இருந்தீர்களோ, உங்களுடைய கஷ்டம் வரும்போது கஷ்டம் வரும்போது நம்ம ஒரு ஒரு முந்தைய ஜென்மத்துக்கெல்லாம் உள்ளே போவோம், நம்ம மனம் போகும். அந்த அந்த துக்கத்தில் இருக்கும் பொழுது மனம் வந்து எங்கேயாவது எனக்கு அமைதி கிடைக்குமா அமைதி கிடைக்குமான்னு தேடி அதுக்கு சம்மந்த சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது நல்ல கனவு வரும். அவங்க அவங்க யாரை பார்த்தா அவங்க மனதுக்கு சாந்தம், அவங்க இறந்த அம்மாவாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்து அப்படியே மனநிலையே மாற்றும். அது இயற்கையாகவே அப்படி அமைஞ்சிருக்குது. ஸோ அப்படி நடிகை மோகினி அவர்கள் வந்து துக்கத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்த துக்கமான நேரத்திலலாம் அவங்க எங்கே போயிருந்திருப்பாங்க? இதுக்கு முன்னாடி முன் ஜென்மத்தில் கிறிஸ்தவராக இருக்கும்போது ஏசப்பாட்ட தான் போயிருப்பாங்க இல்லையா? ஸோ அப்போ அந்த காட்சி வருது. ஸோ அப்போ அந்த காட்சி வருது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா அதாவது அப்போ இயேசு கனவுல வந்துட்டார்ல, நிஜத்திலே வந்தாலும் அவர் கடவுள் கிடையாது. பிள்ளையார் வந்தாலும் சரி, முருகன் வந்தாலும் சரி, யார் வந்தாலும், நம்ம புத்தர் வந்தாலும் சரி, யாரும் கடவுள் கிடையாது. ஏன்னா செத்துப்போன பாட்டி கூட வருவாங்க, அவங்க கடவுளா கிடையாது இல்லையா? ஸோ நிறைய பேர் அப்படி புரிஞ்சுக்கிறாங்க, கண்ணு முன்னாடி வந்துட்டால் அவங்க கடவுள். ஆஞ்சநேயர் வந்தார், பிள்ளையார் வந்தார், அப்படிலாம் ஒருத்தர் கிடையவே கிடையாது. யானை முகத்தை வச்சுட்டு குரங்கு முகத்தை வச்சுலாம் யாரும் கிடையாது. ஸோ இப்போ கலியுகத்தின் இறுதியில் மனிதனுடைய புத்தி குரங்கு மாதிரி இருக்குது. அதாவது அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. காமமே பாருங்கள், எத்தனை கள்ள தொடர்பு இப்படிலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீக்கி ஒரு இறைவனோடு புத்தியை இணைக்கிறது. அப்போ பூஜைக்கு தகுந்தவராக நம்ம மாறுறோன்றதான் ஆஞ்சநேயர் நெஞ்சு வச்சு பார்த்தா உள்ள ராமர் மட்டும் இருக்கிறார். சுற்றி எல்லாருடைய புத்தியும் குரங்கு புத்தி. ஏன்னா குரங்கு சேனையோட தான் அவரும் போகிறார். ஆனால் அதில் அவருடைய புத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறது காட்டப்படுது. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக அந்த கதை வெளிப்படுது. அதுவும் யோசிச்சும் எழுதலை. இப்போ கடைசி ஒரு வருடத்தில் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கும்போது நமக்கு நம்மளால் அர்த்தம் சொல்ல முடியுது. உதாரணத்துக்கு பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணில் இருந்து அப்படியே ஆதாமை உருவாக்கி ஃபூன்னு ஊதுனோடனே வந்துச்சுன்னா இதை யாராவது நம்புவாங்களா? இல்லையா? நம்புகிற மாதிரி இருக்குதா? ஆனால் இதே கதை தான் இந்து மதத்திலும் இருக்கும். அப்படியே அழுக்க வழித்து அப்படி பிடிச்சி வைப்பாங்க, பிள்ளையார் வந்துடுவார். இது நம்புகிற மாதிரி இருக்குதா?
ஸோ அப்போ இது இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லா மதத்துலையும் ஒரே விஷயந்தான் சொல்லப்பட்டிருக்கும், ஒரே கதை தான் இருக்கும், அதையும் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, கலியுகத்தின் இறுதியில் மனிதன் இந்த மண்ணினாலான இந்த உடம்பு சுகத்திலே மூழ்கி கிடக்கிறான். காமம், கரிமீன், இந்த மாதிரி. அப்போ கடவுள் வந்து சொல்கிறார், அதனால தான் கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இதனால் நிறைய பாவமும் செய்கிறான். கடவுள் வந்து சொல்கிறார், நீ அழியக்கூடிய உடம்பு கிடையாது, ஆத்மான்னு உணரு. கடவுளே ஆத்மாவாக தான் இருக்கார். அவர் நம்மள மாதிரி தாயின் கர்ப்பத்தில் குழந்தையாக பிறக்கிறதே கிடையாது. அவர் தான் கடவுள், பிறந்த யாரும் கடவுள் கிடையாது. அவங்களாம் மதத்தை ஸ்தாபனை செய்ய வந்தவர்கள், அவ்வளோதான். இயேசு மதத்தை உருவாக்க வந்தார். இன்னும் கேட்டிங்கன்னா, அவர் சொன்ன அவருடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்பட்ட எதுவும் அவர் வாழ்க்கையில் நடந்த விஷயமே கிடையாது. இல்லாட்டினா எப்படிங்க கிருஷ்ணருடைய கதை அப்படியே இயேசுடைய கதையாக மாறும்? அதேமாதிரி மோசஸ் கதை, எல்லா கதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே கதையாகவே வரும். நீங்கள் எந்த மதத்து கதையை வேணாலும் பாருங்களேன், நல்ல ராஜ்யம் சுகபோகமாக இருப்பாங்க, டக்குன்னு அவங்கக்கிட்ட இருந்து அபகரிக்கப்படும், துரத்தி விடுவாங்க காட்டுக்குள்ளே. பைபிள் குரான்லேயும் காட்டில் தான் மோசஸ் சுற்றிக்கிட்டு இருப்பார். இங்கே ராமாயணத்தில் ராமர் சுற்றிட்டு இருப்பார். பாண்டவர்கள் காட்டுக்கு போயிடுவாங்க. அதுனா எல்லாரும் ஒன்றா காட்டுக்கு போகிறாங்க இல்லையா? ஸோ எதுக்காக அது போகிறாங்க? ராஜ்யத்தை அடைவதற்காக. என்ன அந்த காடு? இப்போ கலியுகம் காடு, காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரன்ற பேய் தான் எல்லா இடத்துலையும் அலைஞ்சிட்டு இருக்குது மனசுக்குள்ளே. அந்த பேயை நீங்கள் ஓட்டணும் இல்லையா? அந்த பேயை ஓட்டணும். வெளியில் இருக்கிற ஒரு ஆத்மா போடுறது பெரிய விஷயம் இல்லை, அதை ஓட்டிடலாம், அதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நமக்குள்ளேயே இருக்குது பாருங்க, நம்ம குணம்னே நினச்சிட்டு இருக்கோமே, அதை ஓட்டணும். அதை எப்படி ஓட்டுறது? ஏன்னா அதை நார்மலில் நினச்சிட்டு இருக்கிறோம். கடவுள் சொல்கிறார், குழந்தை நீ எப்படி திரும்ப இருந்த ஐயாயிரம் வருடம் முன்பு இந்த பூமி சொர்க்கமாக இருக்கும்போது காமம்னா என்னன்னே தெரியாது உனக்கு. அதான் இயேசு சொல்கிறார், குழந்தை மாதிரி பரிசுத்தமாக ஆகலைன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லி சொன்னதாக அங்கே வெளிப்பட்டிருக்கும். அங்கே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தமாக இருக்கிறதுனால தான் இந்துக்கள் அவங்கள கோயில் கட்டி கும்பிட்றாங்க. தேவதைகள் தெய்வீக குணம் நிரம்பி இருப்பாங்க. சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும், சிங்கம் கூட இன்னொரு விலங்கை சாப்பிடாது. இது பைபிள் குரான்லேயும் இருக்குது. ஆனால் அவங்க நல்லா கறிமீனை சாப்பிட்றாங்க. ஏன்னா அது அது எங்கேயோ நடக்குது, யாருக்கோ அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. நாம தான் அப்படி இருந்தோம், அப்படி இருந்தவங்க தான் இன்றைக்கி கெட்டு போயிட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இறைவன் சொல்கிறார், சொர்க்கத்தில் ஆத்மான்ற உணர்வில் இருந்தீங்க, உயிர் அது புருவமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்கும், வாய் வழியாக பேசும், அனைத்து காரியத்தையும் ஆத்மா தான் செய்யுது அப்படின்ற உணர்வில் இருந்து பிறரையும் ஆத்மான்னு பார்த்ததுனால தான் அங்கே ஆண்களும் பெண்களும் அவ்வளோ அழகாக இருந்தாலும் சின்ன சலனம் கூட யாருக்கும் வராது. அதனால தான் சொர்க்கம் சொர்க்கமாக இருந்தது. எப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் கழிச்சு அவனுங்களுக்குள்ள சலனம் வருதோ அப்போ ஒரு பெரிய பூகம்பம் வந்து சொர்க்கத்தில் உள்ள அந்த மாட மாளிகைகள் எல்லாம் மண்ணுக்குள்ளே போகும். அதனால தான் இன்றைக்கி சொர்க்கத்தின் அடையாளமே இருந்தது. இதே பூமி தான் சொர்க்கன்றதுக்கான அடையாளமே இல்லை பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கும்.
ஸோ இப்போ அதிலே மூழ்கி கிடக்கிறோம். இது உச்சத்துக்கு போகும்போதும் பேரழிவு நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ சொர்க்கம் வரப்போகுது. ஏன்னா இது காலச்சக்கரம், பகல் முடிந்து இரவு, இரவு முடிந்து பகல். ஸோ சொர்க்கம் தானாக நரகமாகும். ஏன்னா உயர்ந்த நிலை தாழ்ந்த நிலையை தானாக தான் அடையும். ஆனால் தாழ்ந்த நிலை உயர்ந்த நிலையை தானாக அடையாது. அதை சொல்வதற்கு தான் இறைவன் வர என்ன சொல்கிறார், உங்களை ஆத்மான்னு ஒன்று வந்து மறுபடியும் என்னை நினைவு செய்யுங்க. உடல் கிடையாது, உடல்ன்ற உணர்வில் வந்து தான் காம கோபம் பற்று பேராசை அகங்காரத்தில் விழுந்தீங்க. அதனால தான் நிறைய பாவம் செஞ்சீங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ நோய்கள், இயற்கை சீற்றம், நாடுகளுக்கு இடையில யுத்தம், மதங்கள் பேரால யுத்தம், மொழி, என் மொழி, என் மதம், என் ஜாதி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது. கடவுள் ஒருத்தர் தான், அவர் பேர் சிவன். அவரைத்தான் அல்லான்றாங்க, அல்லான்னா எஜமானர். அவரைத்தான் பரமபிதான்றாங்க, பரமபிதான்னா அப்பா. பேர் கிடையாது, பேர் சிவன். அதனால தான் அவரை மட்டும்தான் லிங்க ரூபத்தில் இந்து மதத்தில் பூஜை பண்ணுறாங்க. மற்ற எல்லாருக்கும் மனித உடல் தான் இருக்கும். லிங்கம்னா அடையாளம்னு அர்த்தம், ஹிந்தி வார்த்தை சிவ்லிங். சிவன் ஒளிப்புள்ளியாக இருக்கிறதோடைய அடையாளமாக பக்தியில் சின்ன புள்ளிக்கு எப்படி பூஜை பண்ணுறது, அதனால் கொஞ்சம் பெருசாக பண்ணிட்டாங்க. அப்போ கீழ்ப்பாதி என்ன அப்படின்னா, அவர் ஒரு வயோதிகர் உடலில் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அவருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அவருடைய வாய் வழியாக இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அந்த பிரம்மாவுடைய வாய் தான் சிவலிங்கத்தின் கீழ்ப்பகுதி. அதோடைய பேரே கோமுகி. சப்போஸ் மோகினி சகோதரி இந்த வீடியோவை பார்க்க நேர்ந்தால், அவங்க பிராமணனாக இருந்து ஒருவேளை இதுக்கான அர்த்தம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் டக்குன்னு அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும், ஆமாம் இல்லை அப்படின்ட்டு. கோமுகினா பசுவின் வாய். அவர் ஆண் தான், ஆனால் சிவ தந்தைக்கு உடல் கொடுத்ததுனால அவர் நமக்கு தாயாகிறார். இது எல்லாமே ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயம், உடல் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. ஸோ அப்போ சிவனும் சக்தியும் இணைந்தே இருப்பார்கள்ன்றது இன்னொருத்தர் உடம்புல தான் அவர் வந்து பேச முடியும், அதனால் இணைந்திருக்கிறார்னு சொல்கிறது. ஸோ இங்கே நமக்கு ஆண் பெண் இணையிறதுன்னா அசிங்கமாக தான் தோணுது, ஆனால் இது ஆத்மா சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ இப்போ இறைவனை நீங்கள் நினைவு பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க இறைவன் எப்படி இருப்பார்னே தெரியாது. இயேசுவோடைய இப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் ஏன்னா நான் இயேசுவை தெரிந்து கொண்டேன், ஆர்சி தெரிஞ்சுக்கிட்டேன், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் கடவுளில் இயேசு சொன்னது அந்த பழைய ஏற்பாட்டில் சொன்னதெல்லாம் சுருக்கி சொல்வார் ரெண்டே இதில். உன் பாலிய பருவத்தில் சிருஷ்டிகராகிய கர்த்தரை நினை. இதுக்கு என்ன அர்த்தம்? சின்ன வயசில் மட்டும் நினச்சிட்டா போதுமா? பெருசான கடவுளை நினைக்க வேண்டாமா? சரி நினைன்னு சொல்லிட்டார், எப்படி நினைக்கிறது? அவர் எப்படி இருப்பார்னே தெரியாது. அதான் பிதாவை என்னை கண்டவன் பிதாவை கண்டனோடனே இவர் தான் கடவுள்னு பிடிச்சிட்டாங்க. ஸோ பாலிய பருவத்தில்ன்றது ஆத்மாவை வச்சு சொல்கிறது. ஸோ இப்போ தான் ஆத்மானே உணர்றோம். இறைவன் ஞானத்தை கொடுக்கும்போது தான் அவருடைய குழந்தையாகவே மாறுறோம், நேரடி குழந்தை. ஸோ அப்போ இப்போ இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஒரு ஜென்மம் நினைக்க நினைக்க ஆத்மாவில் இருக்கிற அந்த காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், குறிப்பாக உடல்ன்ற உணர்வே அழியுது. அப்போ தான் தூய்மையாகிறோம். இந்த குணம் அப்படியே அடுத்த ஜென்மத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஆத்மா ஆத்மாவில் தான் மனம், புத்தி, குணம் எல்லாமே இருக்கும், அங்கே போயிடும். ஸோ அந்த தெய்வீக குணத்தை இறைவனை நினைக்க நினைக்க இறைவனுடைய இறைவனை தெரிந்து நினைக்கணும். முக்கியமான விஷயம். பைபிளில் எந்த இடத்துலையுமே இயேசுவை மகிமை பாடுற மாதிரிலாம் எதுவுமே நடந்திருக்காது.
ராமரை மகிமைப்படுற மாதிரி ராமாயணத்துலேயும் எதுவும் நடந்திருக்காது. அதிலும் நாம் விழுந்து விழுந்து வணங்குற மாதிரி நமக்கு எதுவும் அவர் பண்ண மாதிரி இருக்காது. இயேசு வந்து விபச்சார சந்ததியினரேன்ட்டு மற்றவங்களை திட்டுவார், அதுக்காக நம்ம அவரை வணங்குறது. அத்தி மரம் வந்து காய் கொடுக்கலன்னு டென்ஷனாகி அடிப்பார், அவர் எப்படி அன்பானவர்னு சொல்ல முடியும்? ஸோ இப்போ இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். நம்ம எல்லாம் பாவம் செஞ்சுருக்கிறோன்னு அவருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஆத்மாவில் அது பதிவாயிருக்குன்றார். ஏன்னா இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும் துல்லியமாக. ஸோ அதனால் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொருத்தரோட ஆத்மாவும் இப்போ அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடி இதே நேரம் இதே வீடியோ நான் போட்டிருந்தா தான் இப்போவும் போடுவோம். ஒவ்வொரு கல்பத்திலும் இந்த ஐந்தாயிரம் வருடத்தை ஒரு கல்பம்னா ஒவ்வொரு கல்பத்திலும் இதே தான் நடக்கும். இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா இந்த கல்பத்தின் ஆயுளாக லட்சக்கணக்கான வருடம், ஒவ்வொரு யுகமும் லட்சக்கணக்கான வருஷம்னு போட்டிருப்பாங்க. கிடையாது, வெறும் அஞ்சாயிரம் வருஷம் தான் கடவுள் சொல்கிறார். இயேசுக்கு முன்னாடி சொர்க்கம், இயேசு இருக்கும்போதுலேருந்து சேர்த்தே நரகம். இப்போ அதாவது கிருஷ்ணருடைய ராஜ்யம், சொர்க்கத்தில் முதல் பரிசுத்தமாக பிறந்த குழந்தை, ராஜாவாகிற குழந்தை கிருஷ்ணர். அவர்கிட்ட இருக்கிற ராஜ்யம் கிறிஸ்துவுக்கு போகுது. கிறிஸ்தவர்களுடைய ஆட்சி தான் இப்போ ஃபுல்லாகவே உலகம் ஃபுல்லாகவே இல்லையா? அது மீண்டும் கிருஷ்ணருடைய ராஜ்யமாக மாறும். உலகம் முழுவதும் ஒரே தர்மம், ஒரே மொழி, ஒரே வழி, ஹிந்தி தான் இருக்கும். இதே பாரத பூமி தான் சொர்க்கமாக இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ணருடைய ராஜ்யம் தான் நடக்கும். அதனால தான் பெருமாள் கோயிலில் தான் சொர்க்கவாசல் திறப்புவிழா கொண்டாடுறாங்க. வேறு எந்த மதத்திலுமே சொர்க்கவாசல் திறப்புவிழா அப்படின்ற ஒன்று ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா அவங்க சொர்க்கம் வேறு எங்கேயோ இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்து மதத்துலேயும் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. சொர்க்கவாசல் திறப்புவிழான்னு இங்கே கொண்டாடுறாங்க, ஆனால் சொர்க்கம் எங்கேயோ நினச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பண்ண வேண்டியதெல்லாம் ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணிட்டு இருக்கணும், அவ்வளோதான். எந்த மதத்துக்கு போனாலும் இந்த ஞானத்தை கேட்டே ஆகணும். ஏன்னா இறைவனை நினைக்கும் பொழுது தான் ஆத்மா மேலே போகும். மனிதர்களை நினச்சிங்கன்னா மீண்டும் மீண்டும் இங்கேயே பேயாக அலைஞ்சிட்டு இருப்போம். ஸோ ஒரு உடம்புல ஐம்பது ஆத்மா அறுபது ஆத்மா வந்துச்சுன்னு பைபிளில் போட்டிருந்ததெல்லாம் இயேசு காலத்தில் இல்லை, இறுதி காலத்தில் நடக்கிறது. ஸோ இறைவனுடைய நினைவில் மட்டுமே மூழ்கி இருந்தீங்கன்னா எந்த ஆத்மாவும் உங்ககிட்ட நெருங்க முடியாது, உங்களுக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. பட் வரும் பக்கத்தில், ஏன்னா நீங்கள் தானே ஞானத்தை கொடுக்கணும். ஸோ இறைவன் நினைவிலும் ஆத்ம உணர்விலும் இருக்கும்போது அந்த அமைதியின் சக்தி அதுக்கு தேவைப்படும். ஏன்னா அனைத்தையும் குடும்பத்தை எல்லாம் இழந்து, உடம்பெல்லாம் இழந்து, சொத்தையெல்லாம் இழந்து பேயா அலையும் உலகழிவின் போது. ஸோ எல்லோருக்கும் அமைதியும் கொடுத்து இறைவனை நினைங்கன்ற ஞானத்தையும் கொடுப்போம். அந்த நேரம் கேட்பாங்க. ஏன்னா அந்த நேரம் ஏசப்பா அல்லேலூயா என்னென்னமோ சொல்லி பார்ப்பாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அப்போ தான் கடவுளை நினச்சி மேலே போவாங்க. ஆனால் இப்போவே இறைவனுடைய ஞானத்தை எடுத்தாங்கன்னா தூய்மையாகி சொர்க்கத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியும். கடைசி நேரத்தில் வந்தால் சாகும்போது சங்கரா சங்கரா தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு பரந்தாமத்துக்கு போவோம், இறைவன் இருக்கிற இடத்துக்கு. சுய நினைவே அங்கே இருக்காது. அதனால் அங் அது சொர்க்கம் கிடையாது, அது பரலோகம். ராஜ்யம் கீழே தான் இருக்குது. கிறிஸ்தவ மதத்தில் ரெண்டுத்தையும் சேர்த்து பரலோக ராஜ்யம் அப்படின்னு தப்பாக சொல்லிட்டாங்க. அதேமாதிரி இயேசு மனுஷன், சாதாரண மனுஷன். கிறிஸ்துன்றது மேலேருந்து வந்த பரிசுத்த ஆத்மா. எல்லா மதமுமே அப்படி தான் வரும். நபி உடம்புல ஜிப்ரேல்னு ஒரு ஆத்மா வரும், சித்தார்த்த உடம்புல புத்தான்னு ஒரு ஆத்மா வரும். மேலேருந்து வந்து தான் மதம் உருவாகும்.
ஆனால் அது எதுவுமே கடவுள் கிடையாது. அதுக்கு எப்படி ஞானம் கிடைச்சதுன்னா, கடவுள் மேலெல்லாம் சொல்லி அனுப்பல. மேலே கடவுளுக்கும் வாயும் கிடையாது, மற்ற ஆத்மாவுக்கு காதும் கிடையாது கேட்கறதுக்கு. கலியுகத்தின் இறுதியில் தான் மதஸ்தாபகர்கள் வந்து கேட்பாங்க, இப்போ கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ கேட்கும்போது ஏதோ கொஞ்சம் முயற்சி பண்ணிவிட்டு மேலே போயிடுவாங்களே தவிர காமத்தை வெல்ற அளவுக்கு இறைவனை நினச்சி தூய்மையாக மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுன்னா, சொர்க்கத்தில் காமமே இருக்காது இல்லையா, அதனால் அவங்க வர முடியாது. அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய சக்திக்கு ஏற்ப உலகம் கீழாநிலை அடையும் போது ஒவ்வொரு ஆத்மாவும் வந்து பிறவி எடுக்கும். ஸோ அப்போ தான் அந்த மதஸ்தாபகர்கள் வந்து அந் அதோடைய நேரத்துக்கு வந்து அந்த மதத்தை பற்றி விஷயம் சொல்லும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, கிறிஸ்த ஆத்மா வந்து பேசும்போது ஒரு கிறிஸ்தவ ஆத்மா கூட பூமியில் இருக்காது. அதனால தான் அவங்க அவமானப்படுத்தப்படுறது. கிறிஸ்தவ ஆத்மாலாம் மேலேருந்து அது அதுக்கு பின்னாடி தான் வருமே. அதனால தான் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு நூறு இரநூறு வருடம் கழித்தே பைபிள் எழுதப்பட்டு அந்த மதங்கள் உருவாகுது. அதுக்கப்புறம் தான் ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் நடக்குது. ஸோ இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இது பார்த்திங்கன்னா தலைகீழ் சிருஷ்டி மரம். இந்த தலைகீழ் சிருஷ்டி மரத்தின் விதையாக நான் இருக்கிறேன் கீதையில் இருக்கும். இது கீதை படிக்கிறவங்களுக்கும் தெரியாது. இறைவன் இப்போ இந்த ஞானத்தை சொல்கிறதுனால தான் எங்களுக்கும் தெரியுது. இப்போ இந்த தண்டு பகுதி இருக்குது இல்லையா, இதுதான் தேவதை தர்மத்து ஆத்மாக்கள். அவங்க தான் முதல்ல வந்து பிறவி எடுப்பாங்க. கடவுள் பக்கத்தில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டே வருவாங்க, மற்றவர்கள் லேட்டாக வருவாங்க, கடவுள் வரமாட்டார். அடுத்தது கிளைகள். இப்போ கிறிஸ்தவ தர்மம் ஒரு கிளை, இஸ்லாமிய தர்மம் ஒரு கிளை. ஸோ முதல்ல தர்மத்தின் ஆத்மா வரும், அந்த ஞானத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் மற்ற தர்ம அந்த தர்மத்துடைய ஆத்மாக்கள் கீழே வருவாங்க. அப்போ பாருங்கள், அந்த தர்மத்தை ஆத்மா சொல்கிறதுனால அந்த தர்மத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு கிறிஸ்து வந்து ஞானத்தை சொல்கிறாரு, ஆனால் கிறிஸ்தவ ஆத்மா மேலேருந்து வருது இல்லையா, அது கிறிஸ்துவை விட தூய்மையாக இருக்கும். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக மேலேருந்து வருது. ஸோ அதனால தான் சொல்கிறது, எந்த மதஸ்தாபகர்கள் அவ்வளோதான். அதனால் யாரும் சொர்க்கத்தை அடைய முடியாது, அவங்களும் அடைய முடியாது. இயேசு சொல்கிறார், பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர் அப்படின்னா நான் சொர்க்கத்துக்கு போகாமல் நான் ஏன் மறுபடியும் இங்கே பிறக்கிறேன் அப்படிங்கிற அர்த்தம். ஏன்? அதுக்கான பதில் அவரே சொல்லியிருப்பார். கடைசி நேரத்தில் பிதாவை நோக்கி கூப்பிட்றவங்களுக்கு தான் சொர்க்கத்தில் இடமே தவிர என்னை நோக்கி ஏசப்பா ஏசப்பான்னு கூப்பிட்றவங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாதுன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்குது பைபிளில். ஆனாலும் நான் இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டேன், அதனால் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டேன் அப்படின்னு இந்த சகோதரி சொல்கிறது என்னென்னா, அதுதான் கிறிஸ்தவ தர்மத்து ஆத்மா உடைய நடிப்பு. பட் அதையும் மீறி இந்த ஞானம் புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தேவதை தர்மத்தை ஆத்மான்னு புரிஞ்சுக்கலாம். அதுவும் இருக்கும், நம்மளால் சொல்ல முடியாது. அந்த மோகினி சகோதரி வந்து தேவதை ஆத்மாவும் இருக்கலாம். ஏன்னா அவங்க மூலமாக இந்த ஞானம் ஒருவேளை புரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, கிறிஸ்தவர்களெல்லாம் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. தெரியாது நமக்கு இல்லை அடுத்து என்ன நடக்குதுன்றது யாராலையும் கணிக்க முடியாது. ஆனால் கிறிஸ்தவ தர்மத்துக்கும் அந்த ஆத்மாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால தான் அவங்க கிறிஸ்தவ தர்மத்துக்கு போகிறாங்க. மேபி எனக்கும் தொடர்பு இருக்கலாம், கிறிஸ்தவ தர்மம், முஸ்லீம் தர்மம், ஏன்னா எல்லாத்தை பற்றி வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம்ல. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இறைவனுடைய நேரடி ஞானத்தை எடுத்து சொர்க்கத்துக்கு வரணும் அப்படின்னா எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக அந்த முரளி அப்படின்னு சொல்லுவோம், அது கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.